அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா சுங்கத்துல தாங்க நிக்கிறேன். உடுமலைப்பேட்டையிலேருந்து aliyar போயிட்டு இருந்தோம். மதியானம் பசி, நல்ல பசி. சரி, நீங்க சாப்பாடு எங்க இருக்குன்னு விசாரிக்கும் போது இங்க பிரியாணி தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கு நாலாபுரம் சுங்கத்துல. சரி, மீன் குழம்போட சாப்பாடு கேட்கும் போது நம்ம ஒருத்தர் நமக்கு சஜஸ்ட் பண்ணாரு. நமக்கு பின்னாடி இருக்கிற சோலா மெஸ்ல சூப்பரா இருக்குன்னு சொன்னாருங்க. இங்க Rs.80ல இருந்து சாப்பாடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, மீன் குழம்போட சாப்பாடு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன். என்னோட ஜாயின் பண்ணிக்கங்க.
வாங்க நம்ம மெஸ்ஸுக்குள்ளே போகலாம். இந்த சோலா மெஸ்ஸில் போய் ஒரு சூப்பரான மீன் விருந்து சாப்பிடலாங்க. நானும் ரொம்ப நாளாச்சு மீன் குழம்பு மீன் பொரியலாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த மெஸ்ஸு பாருங்கள், வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிள் அண்டு நீட்டாக இருக்குது. அதே மாதிரி உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கடை ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம கிச்சன் போய் அவங்கக்கிட்ட இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம கடையில் வந்து என்னென்ன சாப்பாடு கொடுக்குறீங்க?
நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் தான் ஸ்பெஷலுங்க.
மீன் தான் ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி செமி கிரேவி,
நாட்டுக்கோழி வறுவலுங்களா? செமி கிரேவி,
அப்புறம் மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம் டெய்லி ஒரு சட்னி.
மீன் ஃப்ரை, ஓகே. டெய்லி ஒரு சட்னி.
ஆமாங்க.
இந்த வெஜ் சாம்பார் வழக்கம் போல் சாம்பார் ரசம் பொரியல் அதெல்லாம் இருக்கும்.
சாம்பார், ரசம், சாம்பாருமே மாறும், சாம்பாருமே மாறும்.
சாம்பாருமே மாறும். சரி, ஓகே.
அப்புறம் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு சட்னி, சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வந்து இருக்கு. வெஜ்ஜும் இருக்கு, வெஜ்ஜும் இருக்கு, நான்வெஜ்ஜும் இருக்கு.
வெஜ்ஜு நான்வெஜ்ஜு.
எது பிரியமோ அதை அவங்க நம்ம கடையில் அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ இலை போட்டாச்சுங்க. நம்ம தண்ணி தெளிச்சுக்குவோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான மீன் குழம்பு விருந்து தான். ஒரே நிமிஷம். உங்களுக்கு ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான். ஓகே ஓகே சரி. வெண்டைக்காய் பொரியல் போதும் போதும் பரவாயில்ல. அடுத்தது பொரிச்ச மீன். அவங்க மீன் சாப்பிட்றியாமா? ஓகே சரி. குழம்பு மீன். ஓகே போதும் சார். இது நாட்டுக்கோழி குழம்புங்களா?
இது நாட்டுக்கோழி செமி கிரேவி.
ஓ, நாட்டுக்கோழி செமிக்கிற.
Semi gravy.
Okay சரி. என்னம்மா இன்னைக்கு வழக்கம் போல் இன்னைக்கு வெஜிடேரியன் தானா?
எப்ப பாரு வெள்ளிக்கிழமையே கூட்டிட்டு வந்தீங்க.
அப்படியா? இன்னைக்கு வெஜ் போதுமா? நான்வெஜ் இது ஃபிஷ் வேண்டாமா? ஓகே, இப்போ நான் சாப்பிட்றேன். நல்ல ரோகு மீன் குழம்புங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு காரசாரமான ரோகு மீன் குழம்பு, பிரகாசமாக இருக்குது. அடுத்து மீன் சாப்பிட்றலாங்க. அப்படி சாப்பாட்டில் வச்சு சாப்பிடணும், அப்போ நல்லாயிருக்கும்.
இந்த ரோகு மீன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் aliyar இருக்கிறதுனால ஆலியத்துலேருந்து வாங்குறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க சட்னி, கிரீன் சட்னி சூப்பராக இருக்குது. குழம்பு மீன் சாப்பிட்டாச்சு. அடுத்தது வறுத்த மீன் சாப்பிடலாங்க. வந்ததுலேருந்து இதையே தான் நம்ம கண்ணு பார்த்துட்டே இருக்கு. அருமையாக இருக்குங்க. மீன் சூப்பராக இருக்கனால இன்னொரு மீன் வாங்கியாச்சு. சாப்பிடுவோம் சாப்பாடை. என்ன ரசங்க? கலவரசமா?
செலவு.
ஓ அப்படியா? ஓகே ஓகே, சரி சரி. வெஜிடேரியன் கூட வச்சிருக்காங்க, வெண்டைக்காய் வச்சிருக்காங்க, அப்புறம் கீரை சட்னி வச்சிருக்காங்க, அப்பளம் வச்சிருக்காங்க. நம்ம மீன் குழம்பு இருக்கிறதுனால நம்ம இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி சாப்பிட்ருக்குறோம். இது அப்புறம் சாப்பிடுவோம். மீன் சாப்பிட்றது மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா பசியோடு இருந்து வேகமாக வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையாக தான் சாப்பிடணும். இல்லாட்டி இதில் முள்ளெல்லாம் இருக்கும், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் மீன் சாப்பிடணும். அது குழம்பு மீனில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த முள்ளெல்லாம் இருக்கும், ஓரமாக எடுத்து வச்சுட்டு அப்படி சாப்பாட்டை வச்சு அப்படி சாப்பிடணும். கொஞ்சம் ரைஸ் வைங்க. இப்போ நம்ம மீன் குழம்போட சாப்பிட்டாச்சு. அடுத்து ரசத்துக்கு கொஞ்சம் வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, போதும் போதும் போதும். ரசம் கொடுங்க. போதும் போதும். நல்ல மல்லி வாசமெல்லாம் சூப்பராக அட்டகாசமாக அடிக்குது. நல்லா ரசம் சாப்பாடுக்கு பொரிச்ச மீன் அப்படி சாப்பிடலாம். ஆஹா, அருமை. தண்ணி கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளரு, சில்வர் டம்ளர் இல்லாமல் மண் பாத்திரத்தில் செஞ்ச டம்ளர் தான். பார்க்கவே அழகா இருக்கு. ஜில்லுன்னு இருக்கு தண்ணி குடிச்சா. அதே மாதிரி தயிர்லாம் பாருங்க, இந்த மாதிரி இதில் தான் கொடுக்குறாங்க. பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சாப்பிட்டாச்சு. இலைய முடியலாம். ஆனால் சாப்பாடுலாம் சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் அடுத்த தடவை வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தான் வருவோம். சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. நல்ல லஞ்சு, செம்ம லஞ்சுங்க, அட்டகாசமாக இருந்தது. நல்ல மீன் குழம்பு, மீன் பொரியல், ஒயிட் ரைஸு, ரசம், அப்பளம் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒயிட் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா மெது மெதுன்னு இருந்தது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. குழம்பும் நல்லா இருந்ததுங்க. செம்ம சாப்பாடு. இந்த வழியை வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. இந்த ஊருக்காரங்க பற்றி சொல்லவே வேண்டாம். நீங்கள் வெளியில இருந்து வர்றவங்க, aliyar போகிறவங்க, இந்த udumalpet போகிறவங்கலாம் இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.